டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் மிருகத்தனமாக ஈவு இரக்கமின்றி அஜித்குமாரை அடித்தே கொலை செய்த வழக்கில் காவல்துறையினரை நீதிமன்றம் வெளுத்து வாங்கியிருக்கிறது. மடப்புரம் கோவில் காவலாளி Ajith kumar அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் S M Subramanian, Maria Glad ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஹென்றி டிஃபேன் பிளாஸ்டிக் பைப் மற்றும் இரும்பு ராடு வைத்து அஜித்குமாரை தாக்கிய புகைப்படங்களை சமர்ப்பித்தார். அத்தோடு Ajith kumar மீது போலீஸ் தாக்குதல் நடத்திய போது தனிப்படையை அனுப்பி வைத்த எஸ்பி ஆஷிஷ் ராவத் Thirupuvanam காவல் நிலையத்தில் இருந்ததாக வாதிட்ட வழக்கறிஞர் ஹென்றி டிஃபேன் சட்டவிரோதமாக அஜித்குமாரை அழைத்துச் சென்றதோடு விசாரணையின் போது Ajith kumar தப்பித்து ஓட முயன்றதாக போலீஸ் கதை கட்டுவது பொய் எனவும் திட்டவட்டமாக கூறினார்.
எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பே மானாமதுரை டிஎஸ்பி அவர்கள் தலைமையில் செயல்படுகின்ற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் மட்டும் அதை லீட் செய்கின்ற ஒரு ஸ்பெஷல் டீம் இடம் எஃப்ஐஆர் இல்லாத நேரத்தில் வழக்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டது. அந்த ஸ்பெஷல் டீம் அஜித்தையும் பின்னர் இரவில் அருணையும் மற்றவர்களையும் அவருடைய தம்பி நவீனையும் காவலில் இரவு முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதி இரவும் இருபத்தி எட்டாம் தேதி காலை விடியங்காலை நாள் முழுவதும் Thirupuvanam த்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நான்கு பகுதிகளுக்கு கூட்டிச் சென்று மிக கொடூரமான சித்திரவதை நடத்தினார்கள் என்பதை நீதிபதி கேட்டு ஆவேசப்பட்டு வருத்தப்பட்டு தன்னுடைய ஆணையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதனையடுத்து நகைகள் காணாமல் போனது குறித்து எப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, ஏன் எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை, சிறப்பு விசாரணைக்கு மாற்றியது ஏன், தனிப்படை போலீசுக்கு உத்தரவிட்ட அந்த அதிகாரி யார், எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் வழக்கை கையில் எடுத்தது எப்படி என விளாசி எடுத்தனர். காவல்துறையின் வேலை புலனாய்வு செய்வது மட்டுமே என்ற நீதிபதிகள் அடிப்பதற்கு காவல்துறைக்கு யார் உரிமை கொடுத்தது, யார் உத்தரவின் பேரில் தனிப்படை குழு விசாரணை நடத்தியது என்பது குறித்து பதிலளிக்க டிஜிபிக்கு உத்தரவிட்டனர்.
மேலும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்ட மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத்தை உடனடியாக சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் என பரிந்துரை செய்த நீதிபதிகள் அஜித்குமாரின் மரணத்திற்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என விளாசினர். மேலும் நடந்த சம்பவத்தை சிசிடிவியிலிருந்து மறைக்கதான் காவல் நிலையம் இல்லாமல் வெளியிடங்களுக்கு சென்று விசாரணை நடத்தினீர்களா என கேள்வி எழுப்பினர். அப்போது வரை அரசு மற்றும் காவல்துறையை நோக்கி பல கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருந்தாலும் பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்த பின்னர் நீதிபதிகள் கொந்தளித்து விட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். உடலில் காயமில்லாத இடமே இல்லை என வேதனை தெரிவித்த நீதிபதிகள் சாதாரண கொலை வழக்கு போல இல்லை எனவும் உடலில் ஒரு பாகம் கூட விட்டு வைக்காத அளவுக்கு Ajithkumar தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு இருப்பதாகவும் பகீர் கிளப்பினர். அத்தோடு ஒரு மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்திருக்கிறது என்ற நீதிபதிகள் கோவிலில் இருந்த சிசிடிவி காட்சிகள் எங்கே என கேள்வி எழுப்பினர். அப்போது சம்பவம் நடந்த அன்று கோவிலில் பதிவான சிசிடிவி காட்சிகளை போலீஸ் உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன் எடுத்துச் சென்றதாக உதவி ஆணையர் தரப்பில் சாட்சியம் சொல்லப்பட்டது. இதனை அடுத்து நாட்கள் ஆக ஆக சாட்சிகள் அழிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக அச்சம் தெரிவித்த நீதிபதிகள் மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் தடயங்கள் சாட்சியங்களை சேகரித்தது யார் என கேள்வி எழுப்பினர். மேலும் சம்பவ இடத்திலிருந்த இரத்த கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா எனவும் நீதிமன்றம் வினா எழுப்பியது. அப்படி எந்த இரத்த கரையும் இல்லை என அரசு தரப்பு தெரிவிக்க எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே எனவும் சாட்சிகளை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என காட்டமாக கேள்வி எழுப்பியது. காவல் நிலையத்தில் விசாரணை நடக்காத போது அங்குள்ள சிசிடிவி காட்சிகள் வழக்கில் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தாக்குதல் நடந்த கோவில் பகுதியில் சிசிடிவி காட்சிகளை எஸ்ஐ மூலம் எடுத்துச் சென்றதாக காவல்துறை அறிக்கையில் ஏன் இல்லை என துருவி துருவி கேள்வி கேட்ட நீதிமன்றம் இதை வைத்து கொலை குற்றவாளிகளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து விடுவீர்கள் தானே என ஆதங்கப்பட்டனர். Ajithkumar தாக்கப்பட்ட வீடியோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் வீடியோ எடுத்தவரிடம் நீதிபதிகள் விசாரணை நடத்தினர். அப்போது கோவில் பின்புறம் உள்ள கழிவறையில் இருந்தவாறு வீடியோ எடுத்ததாக அந்த நபர் கூற அனைத்து தரப்பு வாதமும் முடிவடைந்து நீதிபதிகள் தங்களது அதிரடி உத்தரவை வாசிக்க தொடங்கினர். காவலர்கள் கைது என்பது கண் துடைப்பு என கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் வருங்காலத்தில் இதுபோன்று எந்த காவல்துறையினரும் நடந்து கொள்ளக்கூடாது எனவும் அறிவுறுத்தினர்.
கல்வி அறிவு அதிகம் உள்ள தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் ஆபத்தானது என நீதிபதிகள் கூற, இடையில் குறுக்கிட்ட அரசு தரப்பு எதிர்க்கட்சியினர் இந்த விவகாரத்தை அரசியலாக்க நினைப்பதாக கூறியது. பதிலுக்கு நீதிபதிகளும் நீங்களும் எதிர்க்கட்சியாக இருந்தால் இதைத்தான் செய்வீர்கள் என அரசு தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பி வெலவெலக்க வைத்தனர். மிருகத்தனமாக தாக்கப்பட்டு Ajithkumar இறந்துள்ளார் என்பது பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலம் தெரிய வருகிறது என்ற நீதிபதிகள், கொலை செய்பவர் கூட இதுபோல கடுமையாக கொடூரமாக தாக்க மாட்டார்கள் என வேதனையை வெளிப்படுத்தினர். மேலும் அஜித்குமாரின் பிறப்புறுப்பு, வாய், காதுகளில் மிளகாய் பொடியை தூவி சித்திரவதை செய்தது நிரூபணமாகி இருக்கிறது என்ற நீதிபதிகள், மடப்புரத்தில் உள்ள நாடார் உறவின் முறை திருமண மண்டபத்தில் வைத்து திமுக நிர்வாகிகள் மூன்று பேரும் மானாமதுரை டிஎஸ்பியுடன் சேர்ந்து மகனை பறிகொடுத்த பெற்றோரிடம் ஐம்பது லட்சம் பணமும் அரசு வேலையும் வாங்கி கொடுப்பதாக பேரம் பேசியிருப்பதாக கூறினர். இந்த வழக்கை உணர்வு பூர்வமாக எடுத்து சட்டவிரோத மரணத்திற்கு காரணமான உயரதிகாரிகள் முதற்கொண்டு தொடர்புடைய அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றனர். சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கஸ்டடி மரண வழக்கை யாரும் மறந்திருக்க முடியாது என நினைவு கூர்ந்த நீதிபதிகள் தொடர்ந்து நடக்கும் லாக்அப் மரணங்களை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என வினவினர். இறுதியாக மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்கள், சாட்சியங்களை நீதிபதியிடம் புதன்கிழமையே ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை வருகிற எட்டாம் தேதிக்கு ஒத்தி வைத்தனர்.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.